நெசிகாவும் தளிரினிகாவும் இன்று விடுமுறை என்பதால் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். நேசிகா தனது தோட்டத்தில் ஒரு புதிய சாகசத்தை ஆரம்பிக்க விரும்பினாள். தளிரினிகா, வா, நாம் ஒரு பெரிய சாகசப் பயணம் போகலாம் என்றாள் அக்கா நெசிகா.
நாம் இந்த தோட்டத்தில் ஒரு ரகசிய புதையலை கண்டுபிடிக்கலாம் என்று நெசிகா உற்சாகமாகச் சொன்னாள். தளிரினிகா தன் அக்கா சொல்வதைக் கேட்டு ஆர்வத்துடன் தலையசைத்தாள். அவர்கள் ஒரு பெரிய இலைக்கு அடியில் குனிந்து பார்த்தார்கள். அங்கே ஒரு சிறிய பளபளப்பான வண்டு ஊர்ந்து சென்றது. அக்கா, அது என்ன என்று தளிரினிகா ஆச்சரியத்துடன் கேட்டாள். அது ஒரு வண்டு, தளிரினிகா. அதனுடைய பளபளப்பான ஓடு எவ்வளவு அழகாக இருக்கிறது பார் என்றாள் நெசிகா. சின்ன சின்ன விஷயங்களிலும் நிறைய அழகு இருக்கு. இதுவும் ஒரு சின்ன புதையல்தான். அவர்கள் மேலும் நடந்து சென்றார்கள். திடீரென்று நெசிகா ஒரு அழகான இளஞ்சிவப்பு பூவைக் காட்டினாள். பாரு தளிரினிகா, இந்த பூ எவ்வளவு அழகாயிருக்கு. இதுதான் நம்முடைய அடுத்த புதையல். அப்போது நெசிகா, தளிரினிகா, உள்ளவாங்க, ஸ்நாக்ஸ் ரெடி என்று அம்மா கவிப்பிரியாவின் குரல் கேட்டது. இருவரும் சிரித்துக்கொண்டே வீட்டை நோக்கி ஓடினார்கள். நாள். இதுதான் பூக்களின் ரகசியம். அம்மா, நாங்க ஒரு பெரிய சாகசப் பயணம் போயிட்டு வந்தோம் என்று நெசிகா மூச்சு வாங்கச் சொன்னாள். நாங்க ஒரு பளபளப்பான வண்டையும் ஒரு தேனியையும் பார்த்தோம் என்றாள் தளிரினிகா. அப்பா சரவணகுமார் அவர்கள் சொன்னதைக் கேட்டுச் சிரித்தார். சின்ன சின்ன விஷயங்களில் சந்தோஷத்தை கண்டுபிடிப்பதுதான் உண்மையான புதையல் என்று அவர் சொன்னார். நெசிகாவும் தளிரினிகாவும் ஒருவரையொருவர் பார்த்துச் சிரித்துக் கொண்டார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து கண்டுபிடித்த அந்த சின்ன சின்ன புதையல்கள்தான் அவர்களுக்கு உலகில் உள்ள மிகப்பெரிய புதையல் என்று புரிந்து கொண்டார்கள்.